கானா உலகநாதன், நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் போட்டா போட்டி போட்டு பாடிய பாடலால் இசை கலைஞர்கள் உற்சாகம். சென்னை போரூர் அருகே தனியார் மியூசிக் அகாடமியின் 25ஆம் ஆண்டு வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர், கானா உலகநாதன் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் கானா உலகநாதனும் ரோபோ சங்கரும் விழா மேடையில் என்னம்மா கண்ணு சௌக்கியமா என்ற ரஜினி பாடலை மாறி மாறி பாடி இசை கலைஞர்கள் மத்தியில் கவனம் ஈர்த்தனர். மேலும் ஸ்டாண்ட் அப் காமெடி செய்தும் அசத்தினார்கள். விழா மேடையில் பேசிய ரோபோ சங்கர் 33 ஆண்டுகளாக மைக்கை பிடித்து பேசி வருவதாகவும் 1800 மேடைகளுக்கு மேல் ஏறி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சசிகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எவ்வளவு மன அழுத்தத்தில் இருந்தாலும் இதுபோன்று இசைகளை கேட்பதாலும் நகைச்சுவை செய்வதாலும் மன அழுத்தம் குறைந்து மன நிம்மதி ஏற்படும் என தெரிவித்தார். எனக்கு 4 பேர் கைத்தட்டினால்தான் போதை, 4 பேர் கைத்தட்டினால் 2 மணி நேரம் கூட நிறுத்தாமல் பேசுவேன் எனவும் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரோபோ சங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஆர்ஜி ரிதம் ஜங்ஷனுடைய 25வது சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷனில் நானும் அண்ணன் உலகநாதன் அண்ணன் எல்லாருமே கலந்துக்கிட்டோம். ஆனால் நாங்கள் பெரிய சிங்கர் கிடையாது. இங்கே வந்திருக்க எல்லாருமே சிங்கர்ஸு, ஆடியன்ஸ்லேருந்து எல்லாருமே சிங்கர்ஸு. சின்ன க்ரௌடு தான். பட் இவ்வளோ அழகாக 25 வருஷமாக அந்த டீமை வந்து அவ்வளோ அழகாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறாங்கன்னா பெரிய விஷயம். அது மச்சானுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆனந்த மச்சானுக்கு கூப்பிட்டாரு. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு அழகான மீட்டை வந்து நான் எப்பயுமே மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ 10 பேர் இருந்தாலும் அங்கே நம்மளை வந்து ரசிக்கிறாங்களா அப்படின்னா அங்கே உடனே ஓடி போயிடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான மீட்டு. இவங்க 25வது வருஷம் இல்லை வெளியில் இல்லை, கோல்டன் ஜூப்ளியும் கொண்டாடணும். இதை விட பெரிய ஹாலில் பிரம்மாண்டமாக கொண்டாடணும். அங்கேயும் நிறைய செலிப்ரிட்டி சிங்கர்ஸ்லாம் வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அண்ணா சொல்லுங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கானா உலகநாதன் பேசுகிறேன். இந்த RJ
Rhythm
rhythm junction silver jubilee celebration இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் அருமை தம்பி ரோபோ சங்கர் நாடு தந்தாங்க. இங்கே பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இத்தனை சிங்கருங்களை பார்க்குறப்போ இது வந்து அதான் பொழுது போகிறது கூட தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்ன அழைப்பு தந்த அருமை தம்பி சசிகுமார் அவர்களுக்கும் அருமை சகோதரி பபிதா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த மியூசிஷியன் மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
சகோதரி ஏன்னா இயலிசை நாடகம், இசையும் நகைச்சுவையும் அது எப்போவுமே வந்து ஒரு மனுஷனை வந்து குழந்தைய மாற்றிடும்.
நன்றி.
எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் நமக்கு பிடிச்ச பாடல்களை கேட்கும்போது அப்படியே குழந்தையா மாறிடுவோம். நகைச்சுவையும் அதே மாதிரி தான். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வாய் விட்டு சிரிச்சா நோயிட்டு போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இயல் இசை நாடகம் அப்படிங்கிறத மூணையும் சேர்த்து அவ்வளோ அழகாக இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சகோதரிக்கும் அந்த டீமுக்கும் இங்கே வந்திருக்க எல்லாருமே சிங்கர். நாங்கள் சும்மா வந்து ஏதோ பாடுறோம், பட் அவங்க வர்றவங்கெல்லாம் அசால்ட்டாக பாடுறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக இந்த நிகழ்வு வந்து கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். அதில் எங்களுடைய பதிவு இருந்துக்கிட்டே இருக்கும். நன்றி எல்லாருக்கும். Thank you.
அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போதை பழக்கங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள்
இல்லைம்மா, இந்த நிகழ்ச்சினா இதை மட்டும் தான் கேட்கணும்.
ஆமாப்பா, இது எதனால்?
எப்பயுமே ப்ரெஸ்ஸில் போதைன்னா எல்லாரும் தான்.
ஏன்னா தொடர்ந்து போதை பழக்கம் அதிகரிச்சு,
எனக்கு கைத்தட்டல் ஒரு மிகப்பெரிய போதை, அதுக்கு நான் அடிக்ட்டு. 4 பேர் கைத்தட்டினா அங்கே நின்று 2 மணி நேரம் நிகழ்ச்சி பண்ணுவேன். அது என்னுடைய போதை. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போதை இருக்குது. அதை நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அது நமக்கு வேணாம். எந்தெந்த நிகழ்வுக்கு வர்றோமோ அந்தந்த நிகழ்வுக்கான கேள்விகளை மட்டும் கேளுங்க.
ஏன்னா நிறைய பள்ளிகள் வாசல்லையே வந்து போதைப் பொருட்கள் வந்து.
அதுக்கான நம்ம வேறு ஒரு விஷயம் இருக்குது. நான் நிறைய ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி சென்னையில் தமிழ்நாடு ஃபுல்லாக போலீஸு அதிகாரிகளுடைய ஒட்டுமொத்த அதிகாரிகளுக்கும் நான் தான் வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடராக எல்லா இடத்துக்கும் போகிறேன். ஸ்கூலு காலேஜ் எல்லாம் வந்து மோட்டிவேஷன் பண்ணுறேன். அது அவங்களுக்கு நம்ம எப்போயுமே அதை தனிப்பட்ட விஷயம். இந்த நிகழ்வு வந்து ரொம்ப அற்புதமான நிகழ்வு. So thank you.